அனைவருக்கும் வணக்கம். polimer channel சார்பாக இன்றைய Raasipalan நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய Raasipalan, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் வருடம் பிரதோஷம் இன்னைக்கு இருக்குங்க. குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் 3ஆம் தேதி வளர்பிறை திரையோதசி திதி இன்னைக்கு ஓடிட்டுருக்கு. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணிக்கிறாரு. Nalla Neram காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி Nalla Neram காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும்போது செவ்வாய் வியாழன் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலையும், சூரியன் புதன் சுக்கிரன் கடகம் ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும், சனி பகவான் மகர் கும்பம் ராசியிலையும், ராகு பகவான் மீனம் ராசியிலையும் இன்னைக்கு போயிட்டுருக்காங்க. இன்னைக்கு கீழ்நோக்கு நாள் அப்படிங்கிறது. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு இப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களில் கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு காரியத்தை பண்ணுறது நல்லதுங்க. எதிர்பாராத தெரியாத சில விஷயங்களில் காரியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திக்குமுக்காடுகின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் வருது. ஸோ தேவையில்லாத மனக்குழப்பம், பயம் இதெல்லாம் நீங்குவதற்கு காலையில் எழுந்திரிச்சு ஒரு மெடிடேஷன், உங்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை பண்ணிவிட்டு இறை வழிபாடோடு இறை நம்பிக்கையோடு இன்றைய நாளை நீங்கள் செலுத்தும் பொழுது, நடக்கும் பொழுது, பயணப்படும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த நல்ல ஒரு அதிர்வலையும் நன்மைகளும் கொண்டு வந்து கொடுக்கும். கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஆர்குமெண்ட் இருக்கும். ஆனால் கணவன் பேச்சை மனைவிக்கு, மனைவி பேச்சை கணவனுக்குங்கிறது மாதிரி இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை பேச்சை நீங்கள் கேட்டு நீங்கள் நடந்து பாருங்கள், நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் அதிகரிக்குது. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் லீவ் போட்டுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களும் இன்றைக்கி கொஞ்சம் காணப்படுகிறது ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். வேலை சுமை அதிகரித்தாலும் அந்த வேலை சுமை உங்களுடைய கூட இருக்கிறவங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான். கொடுக்கல் வாங்கல் பொருளாதார பிரச்சனைகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படும்.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகைச்சுவை தன்மை பேச்சினால பல காரியங்களை சாதித்துப்பீங்க. ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் நல்லா இருக்குது. ரெண்டாவது பார்த்தா உடல் ஆரோக்கியத்தில் சற்று பின்னடைவு, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துங்க, சரிங்களா? குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை உடல் நலத்தில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. எதிர்பாராத ஒரு நியூஸ் வந்து எதிர்பாராத ஒரு பயணங்கள் அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காணப்படுது. திடீர் செலவுகள் காணப்படும் நாள். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எந்த செயல்களையும் செய்தாலும் அடுத்தவர்களுக்காக முன்னின்று செய்கின்ற செயல்களுக்கு கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு பண்ணுது. எதிர்பாராத செலவுகளை உங்களுக்கு கொஞ்சம் இழுத்து விட்டுரும். பொருளாதார நிலைமைகளால் கொஞ்சம் மந்தமாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த கால் முட்டி சம்மந்தமான சில விஷயங்களில் கொஞ்சம் பின்னடைவு காணப்படுகிறது. சிறிதாக இருந்தாலும் மருத்துவ ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்வது நல்லது. மகன் மகள் அப்படிங்கிறது உங்களை எதிர்பார்த்துக்கு ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ கவனம் தேவை. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிலம், மனை, வீடு சம்பந்தமான எடுக்கப்பட்ட முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். தலைமை பதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது சிறப்பாகவே காணப்படுகிறது. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேற சில தடை தாமதங்கள் வருதுங்க. வியாபாரம் மற்றும் பிஸ்னஸ் அப்படி பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனநிலையில் சற்று ரிலாக்ஸேஷன் தேவை. ஆனாலும் பல போட்டி சவால்களை முறியடித்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போக போகிறீங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு சந்தோஷம் இருந்தாலும் மாலை நேரத்தில் தேவையில்லாத சலசலப்புகள் வந்து நீங்கும். ஸோ கவனம் தேவை. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எடுத்த செயல்களை கரெக்டாக எப்பயும் செய்கிற செயல்களை இன்றைக்கி செஞ்சோம்னா பல தடைகள் தாமதங்கள் வந்து சிரமத்துக்கிடையே அந்த செயல்களை நீங்கள் ஒரு வெற்றி வடிவம் கொடுக்கின்ற ஒரு நாள். தந்தை தாய், அதுவும் குறிப்பாக தாயாரின் தந்தையாரின் உடல்நிலையில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. தொண்டை வலி, அந்த சைனஸ், இந்த தொண்டை கட்டிச்சு, இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கன்னி ஒரு சிலருக்கு காணப்படுகிறது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு சந்தோஷம் இருந்தாலும் கொஞ்சம் பிரிந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, அது எந்த ஊருக்கு போயிட்டாரோ வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இருக்குது. பல சிரமங்களுக்கிடையே ஒரு காரியத்தை செய்து அதை வெற்றி கொள்ளும் நாளாக இன்னைக்கு நாள் காணப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீதி நெறி தவறாமல் நடுநிலைமையான எண்ணங்கள் கொண்ட உங்களுக்கு ஊக்கமான ஒரு அமைப்பு இன்னைக்கு சிறப்பாகவே காணப்படுகிறது. எதாக இருந்தாலும் ஒரு பூஸ்டப் வேணும் இல்லையா? எவ்வளோதான் நம்ம வந்து அரும்பாடுபட்டு காரியத்தை செஞ்சுட்டு இருந்தாலும் நமக்குன்னு ஒரு ஏதாவது பூஸ்டப் வேணும் அப்படிங்கிறது ஒரு நிதி நிலைமை, ஒரு பலருடைய பாராட்டுக்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாள். படிப்புக்காக வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவர்களுக்கெல்லாம் இது உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தோடு இன்னைக்கு பல காரியங்களை விட ஒரு சில காரியங்களில் நல்ல வெற்றிகள் கிடைக்கும்.
விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2 நாட்களாக இருந்த உடல்நிலை தொந்தரவுகள், குறிப்பாக அந்த சைனஸு, ஜலதோஷம், சில பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அச்சுறுத்தி கொண்டிருந்த சில விஷயங்களில் அனாவசியமாக ஊதி தள்ளி அதில் வெற்றிகள் தான் கிடைக்க போகுது. அந்த அச்சம் பயம் தேவையில்லாத அமைப்பு மாறப்பு வந்துடுது. சரிங்களா? ஸோ தன்னம்பிக்கையோடு ஒரு செயலை செய்து அதை நல்ல நன்மைகளை கொண்டு வந்து கொடுப்பீங்க. சொத்து சம்பந்தமான சில நடவடிக்கைகள், சொத்து சம்பந்தமான சில விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவுகள் காணப்படுது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மேன்மையான ஒரு அமைப்பு இன்றைக்கி காணப்படுதுங்க. நிதி நிலைமை, பொருளாதார முன்னேற்றம், கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் நல்ல முன்னேற்றம், கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, குழந்தைகளுக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகளை வெற்றி, அலைச்சல் திருச்சலோடு செய்த காரியங்கள் செஞ்சிங்களா 2-3 நாட்கள் முன்பாக அதில் வந்து எந்த வெற்றியும் இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் அதுக்கு உண்டான ரெட்டிப்பான ஒரு பலன்கள் இன்றைக்கி வரப்போகுது. வண்டி வாகனங்கள் மாற்றுகின்ற எண்ணங்கள் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் மூலம் நல்ல நன்மைகள் சிறப்பாக இருக்குது. வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா விருந்தினர்கள் வருகை இருக்குது. ஸோ அதன் மூலமாக நல்ல ஒரு செலவுகளும் இருக்குது. அது மனமுவந்து செய்யக்கூடிய அமைப்பு இன்றைக்கி இருக்குங்க. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு ஓடி சென்று உதவி செய்வது, இரக்க சிந்தனை, கனிவான ஒரு அமைப்பு, இது எல்லாமே மகரம் ராசிக்காரர்கள் இருந்தாலும் இன்றைக்கி வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் டைட்டாக போகும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சரியாக செய்கிறீங்கன்னா எல்லா வேலையும் உங்களுக்கே ஒப்படைப்பாங்க. ஸோ இதனால் கூட வேலை அழுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் காணப்படுது. இருந்தாலும் அதை மனமும் வந்து செய்ய போகிறீங்க. உங்களுடைய வேலையில் கண்ணு கருத்துமாக கவனமாக செய்ய போகிறீங்க. அதில் உங்களுக்கு வெற்றிகள் தான் இருக்குது. உங்களை அசைச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறதுனால மனநிலையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? இவ்வளோ வேலை செய்கிறேன், இது நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சிந்தனை. ஆனால் பல பிளான்கள் போடுவீங்க, அந்த பிளான்கள் எதுவுமே சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துட்டு வந்துட்டு போகும். சரிங்களா? உங்களுடைய கடமைகளில் கண்ணும் கருத்துமாக இருந்துவாங்க. உங்களுடைய சிந்தனைகளுக்கு நல்லா செயல்படக்கூடிய நாள் வெகு விரைவில் வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. வெற்றியோடு சில காரியங்களை பல தடைகள் வந்துச்சுங்க இந்த காரியத்தை செய்கிறதுக்கு, ஆனால் அதெல்லாம் முறியடித்து வருவீங்க. இந்த ஆடி மாதம் பிறந்துருச்சு. உங்களுடைய அருகில் இருக்கிற ஒரு அம்மன் ஆலயம் இதெல்லாம் நீங்கள் போய் முன்னின்று நடத்தி அந்த பூஜை புனஸ்காரங்களை கலந்துக்கின்ற அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கும்பம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்குது. சரிங்களா? பெரியோர்களின் ஆசீர்வாதத்தோடு குலதெய்வ பிரார்த்தனையோடு இன்றைய நாள் மிகச்சிறந்த பலன்கள் காத்திருக்கு. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை, பலருடைய பாராட்டுக்கள், யாராலும் செய்து முடிக்காத சில வேலைகளை அல்லது அடுத்தவங்களுக்கு சென்று உதவிகளை நினைச்சு இன்றைக்கி உங்களுடைய புகழ் அப்படிங்கிறது பரவப்போகுது.
கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் பாசமிகு அமைப்புள்ள இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற சுப காரியங்களில் நடக்கணும் அப்படிங்கிறது எண்ணத்தோடு அந்த செயல்கள் உங்கள் பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சு சில விஷயங்கள்லாம் முன்ன பின்ன அப்படியே அப்படியே போயிட்டு இருந்தாலும் அது நல்ல ஒரு முடிவு இன்றைக்கி எட்டப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? வண்டி வாகனங்கள் அப்படிங்கிற மாற்றுகின்ற எண்ணங்கள் அதிகமாக காணப்படுகிறது. இருந்தாலும் இறை சார்ந்த அமைப்போடு செய்கின்ற இன்னைக்கு, கடவுள் நம்பிக்கையோடு செய்கின்ற இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு காரியங்கள் மிகச்சிறந்த பலன்கள் அப்படிங்கிறது காத்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.